மேஷம்பணியிடத்தில் எதிர்பார்த்தபடி பாராட்டு கிடைக்கும். பொருளாதார ரீதியிலான வணிக விஷயங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் வேகம் பெறும். தொழில், வியாபாரத்தில் சாதகமான நிலை ஏற்படும். செல்வம் பெருகும். இதனால் பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். பரிகாரம்: ராமர் கோவிலில் கொடியை சமர்ப்பிக்கவும். ரிஷபம் அனைத்து துறைகளிலும் பயனுள்ளதாக இருக்கும். தைரியமான முடிவு செயல்திறன் மற்றும் புரிதலை அதிகரிக்கும். வணிகத்துறையில் தனித்துவமான விஷயங்களை செய்ய எண்ணம் இருக்கும். முடிவுகள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். கவர்ச்சிகரமான சலுகைகள் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். பரிகாரம்: சரஸ்வதிக்கு வெண்ணிற மலர் மாலை அணிவிக்கவும். மிதுனம் தொழில், வியாபாரத்தில் எளிமையை பேணுங்கள். வணிகப் பணிகளில் வேகம் காட்டுவீர்கள். செயல் திட்டங்கள் வேகம் பெறும். உங்கள் திறமை மேம்படும். வேலையில் அனுசரித்து செல்வது நல்லது. தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். பரிகாரம்: சிவபெருமானுக்கு நீர் சமர்ப்பிக்கவும். கடகம் தொழில், வியாபாரத்தில் சுமுகமாக இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு மங்களகரமான சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மற்றும் விரிவாக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பல்வேறு விஷயங்களில் சுபகாரியங்கள் நிலைத்திருக்கும். மகிழ்ச்சியான நாள். பரிகாரம்: அனுமன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றவும். சிம்மம் வேலை முயற்சிகளில் வேகம் எடுக்கும். மாணவர்கள் நேர்முகத் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம் வலுவாக இருக்கும். வியாபாரம் சிறந்த வேகத்தில் முன்னேறிச் செல்லும். பெரும்பாலான வழக்குகள் சாதகமாக அமையும். லாபமான நாள். பரிகாரம்: எறும்புக்கு மாவில் சர்க்கரை கலந்து அளிக்கவும். கன்னி பொருளாதார விஷயங்களில் வேகத்தை கடைபிடிப்பீர்கள். சாதகமான நேரம். தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களிலிருந்து லாபம் வரும். தைரியம் அதிகரிக்கும். தொழில், வியாபாரத்தை விரைவுபடுத்தும் எண்ணங்கள் ஈடேறும். பரிகாரம்: உடல் ஊனமுற்ற நபருக்கு சேவை செய்யுங்கள். துலாம் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் முன்னேறுவீர்கள். வேலையில் பேராசை மற்றும் ஆசை வேண்டாம். நிதி விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. தொழில், வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். அவசரம் காட்ட வேண்டாம், நிதானம் தேவை. அபாயகரமான வேலையை தவிர்க்கலாம். பரிகாரம்: சிவப்பு பசுவிற்கு வெல்லம் கொடுங்கள். விருச்சிகமாக்கப்பூர்வமான வேலைகளில் நாட்டம் அதிகரிக்கும். சாதகமான நேரம் என்பதால் புதிய தொழில் தொடங்கலாம். மாணவர்களுக்கு கடினமான பாடங்களில் ஆர்வம் இருக்கும். நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். வெற்றியின் உணர்வு விளிம்பில் இருக்கும். தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். பரிகாரம்: பறவைக்கு உணவளிக்கவும். தனுசு நேர மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பொருளாதார விஷயங்களில் கட்டுப்பாடு அதிகரிக்கும். தொழில், வியாபாரத்தில் விழிப்புணர்வு தேவை. வேலை விஷயங்களில் பொறுமையை காட்டுவீர்கள். அதிகம் உணர்ச்சிப்படுவதை தவிர்க்கவும். பரிகாரம்: ஏழைக்கு வெள்ளை பொருட்களை தானம் செய்யுங்கள். மகரம் இலக்கை அடைவதில் வெற்றி கிடைக்கும். சூழ்நிலைகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். செல்வம் பெருகும். தொழில், வியாபாரத்தில் சாதனைகள் அதிகரிக்கும். அதிகார வர்க்கம் மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரம் மேம்படும். பண வரவு திருப்தியை தரும். பரிகாரம்: மாலையில் பீப்பல் மரத்தின் கீழ் தீபம் ஏற்றவும். கும்பமலுவலகத்தில் பணிவுடனும் வேலையை முடிப்பீர்கள். தொழில், வியாபாரம் சாதாரணமாக இருக்கும். விரிவாக்க திட்டங்களில் கவனம் செலுத்துவீர்கள். ஆராய்ச்சி பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். அனுபவம் வாய்ந்தவர்களின் சகவாசத்தை அதிகரிக்கவும். ஆலோசகர்களுடன் தொடர்பில் இருங்கள். பரிகாரம்: கருப்பு நாய்க்கு இனிப்பு கொடுங்கள்.
மீனமலுவலகத்தில் இலக்கை வேகமாக முடிப்பீர்கள். தைரியத்தையும் துணிச்சலையும் காட்டுவீர்கள். தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெற்றி உணர்வு இருக்கும். தொழில், வியாபாரத்தில் சிறப்பாக செயல்படுவீர்கள். எல்லா இடங்களிலும் சுப தகவல் தொடர்பு இருக்கும். போட்டி உணர்வு அதிகரிக்கும். பரிகாரம்: துர்க்கை கோயிலில் நெய் தீபம் ஏற்றவும்.